Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து venpongal செய்கிறதுக்கு அரிசி பச்சரிசி ஒரு ஒரு டம்ளரும் பாசிப்பருப்பு அரை டம்ளரும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து குக்கரில் போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம்.
என்ன பண்ணுறப்போ?
அதே அரிசியும் அந்த பாசிப்பருப்பையும் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ண போகிறேன்.
ஓ, அந்த உள்ளே இருக்க அந்த இதெல்லாம் போகிறதுக்கா?
ஆமாம், இந்த தண்ணி கூட நம்ம ஒரு குண்டாவில் பிடிச்சி வச்சுட்டா செடிகளுக்கு ஊற்றிடலாம்.
ஆ ஆ வாஷ் ஆயிடுச்சு நல்லா?
என்ன சொல்லுங்க?
வாஷ் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
ஓ, நல்லா வாஷ் ஆகிடுச்சு. கேஸ் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு வந்து போட்டுட்டு குக்கரை மூடி வச்சிட்டோன்னா மூணு சவுண்டு வந்தால் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ venpongalுக்கு தேவையான சட்னி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் போட்டுக்கலாம், இஞ்சி கொஞ்சம், பூண்டு ஒரு சின்னதாக இருந்தால் ஒரு நாலு பல். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொட்டுக்கடலை, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ புளி இந்த அளவுக்கு போட்டுட்டு உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து வடச்சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சிட்ருக்குது. இதில் வந்து கருவேப்பிலையும் வெள்ளைப்பூண்டு மிளகாயும் போட்டு இறக்கிடலாம். அரைச்சி எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிட்டு மிளகு போட்டிருக்கிறேன். மிளகு கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோன்னே இஞ்சி பாருங்க, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
சீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு வேணாலும் இதில் வந்து வறுத்து எடுத்து நெய்யில் வறுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எடுத்து நம்ம வெண்பொங்கலுக்குள்ளே எடுத்து கலக்கலாம். நெய் இது மேலே கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். venpongal தேங்காய் சட்னி ரெடி. வா ஃப்ரெண்ட்ஸ் வாங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம். வெண்பொங்கலை பிளேட்டில் போட்டுட்டு தேங்காய் சட்னி இப்படி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த வீடியோ ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சமைச்சு நீங்களும் சாப்பிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.